Morning to all. First of all, என் கூட கிளியர் பண்ண எல்லாருமே கங்க்ராட்ஸ். அண்ட் என் ரூம்மேட்ஸ் கிளியர் பண்ணல, நெக்ஸ்ட் நாளைக்கு வர ரிசல்ட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் ஆகும்னு நம்புகிறேன். அண்ட் என்னோட சக்ஸஸுக்கு காரணம் என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தான். எனக்கு இங்கே இன்ஸ்டியூட் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆனாங்க. என்னோட ரூம்மேட் சுரேந்தர் தான். அவர் இதுக்கு முன்னே தான் எல்லாருக்கிட்டையும் சொன்னார், கார்த்தி, சுகுமார் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் கிளியர் பண்ணுவாங்க. அண்ட் என் ஃபேமிலி மெம்பர்ஸ், எங்கள் எங்கள் அம்மா, அவங்க எப்பயுமே பிரேவ் உமன். அவங்க எப்பயுமே மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உன்னால் முடியும், நீ பண்ணுடா பண்ணுடான்னு சொல்லிட்டு எப்பயுமே மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்கள இல்லாமல் நான் இங்கே வரைக்கும் வந்து நிற்க முடியாது. இப்போ நான் sbi பிஓ கிளியர் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு கண்டிப்பாக மெயின் ரீசன் எங்கள் அம்மாவாக தான் இருக்க முடியும். அண்ட் எங்கள் மாமா தமிழ்நாட்டில் கிடையாது, பட்டு அவர் எப்பயுமே என்ன சொல்லுவார், ஏதோ ஒன்று நீ படிச்சிருக்குண்டா, படித்து நல்ல நிலைமைக்கு வாடா, அப்போ தான் உன்னோட ஃபேமிலி நீ தான் இம்ப்ரூவ் பண்ணணுன்ற மாதிரி அவர் சொல்லிகிட்டே தான் இருப்பார். எங்கள் அத்தை வந்து அவன் தனி உமனாக இருந்து அந்த ஃபேமிலியை ரன் பண்ணிருக்காங்க. அவங்களும் என்னோட இந்த பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அவங்களும் ஸ்டேஜில் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
I request his parents to be on stage.
கண்டிப்பாக இவங்க இல்லைன்னா நான் இங்கே நிற்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இவங்க என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்கிறது. நிறைய பேருக்கு sbi பிஓன்றது ஒரு கனவு. எனக்கும் அது ஒரு பெரிய கனவாக தான் இருந்தது. என்னால் இது முடியாதுன்னு நினச்சிட்டு தான் இந்த இன்ஸ்டியூட்டுக்கே வந்து ஜாயின் பண்ணேன். கடைசியில் நானும் இங்கே வந்து நிற்பேன் நான் எதிர்பார்க்கல. இந்த இயர் எனக்கு சக்ஸஸ்ஃபுல் இயராக தான் இருக்கும் நான் நம்பி இருந்தேன். அதே மாதிரி நான் வந்துருச்சு. லாஸ்ட் இயர் நான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேன், எல்லாமே point five point two five இந்த மாதிரி தான் போயிடுச்சு. இந்த இயர் கிளியர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் sbi பிஓ அப்ளை பண்ணுறதே பயப்படுவாங்க. ஏன்னா அது கன்ஃபார்ம் கிடையாது, ப்ரிலிம்ஸ்லேயே போயிடும், நம்ம எதுக்கு நான் அப்ளை பண்ணிட்டு எதுக்கு எழுநூற்றம்பது ரூபா வேஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அடி வாங்க தான் செய்வோம். பின்னாடி போக போக அது ஒவ்வொன்றா கிளியர் பண்ணுவோம். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் ஆகும் நான் நம்புறேன். ஃபியூச்சர் பேங்கர்ஸ்க்கு என்ன சொல்லணும்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, அவங்களோட ஜேர்னி தான் அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் இதில் என்ன ஸ்ட்ராங்கில் இருக்கீங்களோ நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். அதை அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு கான்ஃபிடண்ட்டாக நின்றுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. அந்த இயர் உங்களுக்கான இயர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்களும் மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு இந்த ஸ்டேஜுக்கு நீங்களும் வருவீங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எப்பயுமே என்னை மோட்டிவேட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. சூப்பர் பேட்சில் இருந்து தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினேன், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். சூப்பர் பேட்ச் அப்புறம் இன்டர்வியூ கிளாஸ் சார் கொடுத்தது எல்லாமே ரொம்ப மோட்டிவேட் பண்ணிச்சு. அவர் அடிக்கடி மோட்டிவேட் கிளாஸ் எடுத்துகிட்டே இருப்பார், கிளாஸ் வருவார். நம்மளோட இன்டர்வியூக்கெலாம் அவர் எந்த இன்ஸ்டியூட்டுமே எடுக்க மாட்டாங்க. பட் இவர் கிளாஸ் தினமும் போட்டிருப்பாரு. தினமும் வந்து ஏதோ ஒரு மோட்டிவேஷன் சொல்லிகிட்டே இருப்பார். பேனல் மெம்பர்ஸ்லாம் போட்டு எங் எங்கெல்லாம் கடைசியில் பேனல் மெம்பராக உட்கார வச்சாங்க rrb கிளியர் பண்ண உடனே. அப்போது ஆனால் அந்த பேனல் மெம்பரில் உட்காந்ததுக்கப்புறம் நிறைய கற்றுக்கிட்டேன். ஓ, இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அவங்க கொஷின் கேட்கறதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரிலாம் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு ராஜா சார் தான் பெரிய thanks சொல்லணும். அந்த இன்ஸ்டியூட் சுகேஷ் சார், நீங்கள் இல்லைனா கண்டிப்பாக நான் இந்த இன்ஸ்டியூட் ரன் பண்ணி முடியாது, நான் இங்கே வந்திருக்க மாட்டேன், பாஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அண்ட் thank you sir. கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you to all.
எல்லாருக்கும் வணக்கம். என் பிள்ளை இந்த அளவுக்கு வந்ததுக்கு ரொம்ப பெருமை. சுரேஷ் சாருக்கும் ராஜா சாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப கஷ்டம், சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் இந்த அளவுக்கு வந்தான். அவனுடைய உழைப்பும் அவனுடைய முயற்சியும் தான் இதுக்கெல்லாம் காரணம். ரொம்ப நன்றி sir.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.